ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில் கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போகிறார். வைகாசி மாதம் பிறக்கிறது. நம்ம வந்து சௌரமானம்ன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம். அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு ராசிகளை தாண்டி போகிறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் கன்னியா ராசிக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து பதினஞ்சாம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடன் கடன் எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண் திருஷ்டி பிரச்ச அதை தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்பிறையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலபைரவரை வேண்டிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க, ப சாப்பிட மாட்டாங்க, சொஜ்ஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம். இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த நான்கு ராசிகளுக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அளவு புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு, அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இது முதல்ல வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாத்தையும் அனுப்புங்க. இந்த பிடிஎஃப் அஸ்ட்ரா இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும். அதை தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு பெய மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு துலா ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா, விருச்சிக ராசியில் இருக்கும். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நினச்சின்னு இருப்பா, நாலாம் பாதத்தில் இருக்கும். அப்படியே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு பெருமாள்கிட்ட வேண்டின்னு இருப்பா, அர்ச்சனை பண்ணிட்டுலாம் இருப்பா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துன்னு இருக்கா. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திர பகவான் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் பார்த்து இன்றைய கோச்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா, என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன், நம்ம வந்து அதில் பேசலாம். சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம்.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. ஏன்னா சப்தமத்தில் குரு பகவான் உங்களுக்கு வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு, கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். அது தவிர அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நீங்கள் உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் இருந்தது இவ்வளோ நாள். இப்போ வந்து சப்தமத்தில் குரு வந்ததுலேருந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. ஏழா ஏழாம் இடத்துல குரு பகவான் பத்தாம் அதிபதியோட சேர்க்கை நல்ல ஒரு ஏற்றம், திடீரென்று பணம் வர வரும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் இடத்துல ராகு பகவானோட ச செவ்வாய் இருக்கிறது பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் மிகவும் அதிகமாக வளரும், புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பார்க்கறதுனால சுபத்துவம் அடையிறது, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரம் காத்தால வந்து எட்டரை மணி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துல போய் ஆட்சி பெறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணம் வர வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல வரும்பொழுது பார்த்தோம்னா சனி பகவானுடைய பார்வை இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குற சந்திர பகவானையும் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலை சற்று செட்பேக் இருக்கும். வெளிநாட்டை போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறது சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷம். எட்டாம் அதிபதியும் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபதாம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும்.
மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு விசேஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுக்கு பொதுவாகவே பெரிய ஏற்றத்தோடு கிடைக்கக்கூடிய ராசியாக இந்த விருச்சிக ராசிக்கு அமையிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மெயினாக வந்து இந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு இந்த காளி, பத்திரகாளி அந்த மாதிரி இந்த எல்லை தெய்வம் இருப்பாங்க. அதாவது இந்த ஐயனார் இந்த மாதிரியான எல்லை தெய்வம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எலுமிச்சம் மரம் மாலை பொண்ணு போட்டு வாங்க. வந்துட்டு இங்கே வந்து அம்மன் கோவில், இந்த மாங்காடு அம்மன் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் இருந்தாலும் சந்தோஷம் மட்டுமே மிஞ்சும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.